LIFE தமிழ் செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியானது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் மீண்டும் அது அரங்கேறி வருகின்றது. பார்ப்பவர்களை ஜொலிக்க வைக்கும் நிகழ்ச்சியாக சரிகமப நிகழ்ச்சி இருந்து வருவது பலரையும் கவர்ந்திருக்கின்றது. சரிகமபாவில் தற்பொழுது பொங்கல் நிகழ்ச்சிகளெல்லாம் முடிவடைந்து அந்த திருநாள்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்தது. சரிகமப நிகழ்ச்சியில் திவினேஷ் பாடுகின்ற பாடல்கள் ஒவ்வொன்றும் அங்கிருக்கின்ற உள்ளங்களை கவர்ந்ததாகவே இருந்து வருகின்றது. சரிகமபாவில் தற்பொழுது நடைபெற்று வருகின்ற ஒவ்வொரு போட்டியும் விசித்திரமானது என்றே நடுவர்கள் கூறுகின்றார்கள். அங்கு போட்டியாளர்களாக கலந்து கொண்டிருப்பவர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் தங்கள் திறமைகளை திறம்பட வெளிக்காட்டி வருகின்றார்கள். தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் அவர்களின் பாடல்களும் அவர்களின் ஆடல்களும் தைப்பொங்கல் கொண்டாட்டமும் களை கட்டி வந்தது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். சரிகமப நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் அங்கிருக்கின்ற போட்டியாளர்கள் யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காத அளவுக்கு திறமைகள் அவர்களிடம் காணப்படுகின்றன. சரிகமப நிகழ்ச்சி யாரும் எதிர்பாராத அளவு இம்முறை களை கட்டியிருப்பதும் அங்கு போட்டியாளர்கள் தாங்கள் திறமையான பாடகர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு தொடர்ந்தும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய அனைத்து போட்டியாளர்களும் திறமையில் குறையாதவர்களாகவும் தங்கள் ஆற்றலை கூடுதலாக வெளிக்காட்டக்கூடியவர்களாகவும் இருந்து வருகின்றார்கள். பல துறை வித்வான்களாக இவர்கள் இருப்பது பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. சரிகமப நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டு அதில் இருக்கின்ற விடயங்களை அவதானிக்கும் பொழுது இவ்வளவு திறமை படைத்தவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்களா என்பது நடுவர்களுக்கும் விசேட நடுவர்களாக கலந்து கொள்வதற்கும் ரசிகர்களுக்கும் இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே போட்டியாளர்களை கவரும் சரிகமப நிகழ்ச்சி இன்று உலகளாவிய ரீதியில் புகழ் பெற்றிருப்பது திறமையானவர்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுகின்றது.